HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். dosham அண்ட் ரெமிடிஸ் அப்படின்ற தலைப்பில் நம்ம வாரம் வாரம் ஒரு கல்யாண சம்மந்தப்பட்ட தகவலுக்கு தோஷத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மாங்கல்ய தோஷம். இந்த மாங்கல்ய தோஷம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரொம்ப சிம்பிளுங்க. உங்கள் ஜாதகத்தில் எடுத்தீங்கன்னா இந்த 8வது வீடுன்னு ஒன்று இருக்கும். லக்னத்துலேருந்து உங்களுக்கு லான்னு ஒரு டேஷ் போட்டிருக்கோம். அங்கேருந்து 8வது வீடு. இந்த 8வது வீட்டில் நிறைய கிரகங்கள் ஒன்றா இருந்துச்சுன்னா அதுதான் மாங்கல்ய ஸ்தானம். இந்த 7வது வீடுங்கிறது கணவனுடைய ஸ்தானம். இந்த 8வது வீடுங்கிறது கணவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதியுடைய ஸ்தானம். அந்த வாக்குறுதி தான் மாங்கல்ய ஸ்தானம். ஒரு ரிலேஷன்ஷிப் அண்ட் லாங்கிவிட்டி. ஸோ உறவுடைய நீடித்த வாழ்க்கையும் உங்களுடைய நீடித்த ஒரு ஆரோக்கியமான ஆயுள் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையை பற்றி பார்க்குற இடம் தான் அந்த 8வது வீடு. இந்த 8வது வீடு எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு பெண் வந்து வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணின பிறகு விவாகரத்து ஆகாமல், எந்த பிரிவினைவாதமும் சந்திக்காமல், வீட்டுக்குள்ளேயே எந்த விதமான கருத்து மோதலும் இல்லாமல், கணவனை இழக்காமல், அல்லது அவளுக்கும் எந்த விதமான ஆபத்தும் வராமல் நீடித்த ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்றதுக்கு பெயர் தான் மாங்கல்ய யோகம். ஸோ அந்த மாங்கல்ய தோஷம்னா என்னன்னா, இதில் வந்து சில கெடுதலை கொடுக்கறது தான் மாங்கல்ய தோஷம். ஸோ இந்த மாங்கல்ய தோஷத்தை நம்ம எப்படி ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணுறது, அது எப்படி நம்ம நிவர்த்தி செஞ்சுக்கிறது, ரொம்ப சிம்பிள். உங்கள் ஜாதகத்தில் இந்த 8th ஹவுஸை நீங்கள் தனியாக எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது நெகட்டிவ் பிளானட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் சனி, ராகு அல்லது கேது, செவ்வாய், சூரியன், இந்த மாதிரி கிரகங்களுடைய கூட்டணி இருந்தால் இது கடுமையான மாங்கல்ய தோஷம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுக்கு அவங்க அவங்களுடைய நட்சத்திரம், அவங்கவுங்களுடைய குல தெய்வம், அதை பேஸ் பண்ணின சில பரிகாரங்களை தான் நீங்கள் செஞ்சு நிவர்த்தி செஞ்சுக்கணும். இதுக்கு சில மாற்று வழிகளும் இருக்குது. அது நம்ம இப்படி டைரெக்டாக சொல்ல முடியாது. தனிப்பட்ட முறையில் அனலைஸ் பண்ண பிறகு தான் அது கொடுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த 8வது வீட்டில் தனியாக ஒரே ஒரு கிரகம், இப்போ சனி மட்டும் 8வது வீட்டில் இருக்குது அப்படின்னா அது வந்து உடல் ரீதியான ஆரோக்கியத்துக்கும் பாதிப்பை கொடுக்கும், மாங்கல்யத்துக்கும் தோஷம் பண்ணும். ஸோ அந்த மாங்கல்யம் தோஷம்னா என்ன? கணவனை வந்து பிரித்து வைக்கும், இல்லைன்னா உங்களுக்கு உள்ள கருத்து மோதல்கள் கொடுக்கும், இல்லைன்னா அவர் வேற ஊரில் இருப்பார், நீங்கள் வேற ஊரில் இருக்கிற மாதிரி பண்ணும், ரொம்ப அந்யோன்யமான உறவை ஏற்படுத்தாது, கருத்து மோதல்கள் நிறைய ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் இந்த 8வது வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்களை செய்கிற தோஷம். சப்போஸ் 8வது வீட்டில் சூரியன், நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் 8th ஹவுஸில் போய் உட்காந்துருக்கும். இந்த 8th ஹவுஸில் சூரியன் இருக்கவங்களுக்கு தான் அதிகமான இரிட்டேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும் லைஃப்பில். ஒரு நான் மேட்சிங் கப்புள் கூட வந்து எப்போவுமே மோதிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க சொல்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க சொல்கிறது இவங்களுக்கு பிடிக்காது, கருத்து மோதல்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறது, எது தொட்டாலுமே சண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து இந்த சூரியன் கொடுக்கும். ஏன்னா இந்த சூரியன் வந்து நேராக அங்கிறது 2வது வீட்டில் அவரோட பார்வையை பதிவார். ஸோ அந்த செகண்ட் ஹவுஸுங்கிறது ஹவுஸ் ஆஃப் ஸ்பீச், வாக்குஸ்தானம், விவாதங்கள் பண்ணுறது. எவ்ரிடே ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் லைஃப்பில் வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்டே கொடுக்காது. ஸோ அந்த 8வது வீட்டில் சூரியன் இருக்குது, ரொம்ப கடுமையான தோஷமாக நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி 8வது வீட்டில் சூரியனோட சுக்கிரன் சேர்ந்திருந்தா டெஃபினட்டாக அது வந்து அவங்களுக்குள்ள அந்த ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பிரிவினைவாதங்கள், கசப்புணர்வுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிறைய கூட்டணி சேரக்கூடாது மெயினாக. அப்படி ஒரு சிங்கிளாக ஏதாவது ஒரு பிளானட் இருந்தால் அந்த பரிகாரம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாங்கல்ய தோஷத்தை வந்து நம்ம இன்னொரு ஆங்கிள் எப்படி பார்க்கணும்னா, ராகு கேது வந்து வேற ஏதாவது நெகட்டிவ் பிளானட்டோட கம்பைன் பண்ணி அந்த 8வது வீட்டில் இருந்தால், ஒரு நெகட்டிவான ஸ்டார் பிளேஸ்மெண்ட்ல இருந்து தசையும் நடத்தினா அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ 8th ஹவுஸை வந்து நம்ம எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணுறோமோ அதுதான் இந்த மாங்கல்ய தோஷத்துக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய வழி. அதே மாதிரி சில பேர் கல்யாணம் ஆகும், அப்போ எந்த தோஷமும் வந்து தெரியாது. கொஞ்சம் காலம் கடந்த பிறகு தசை நடக்கும்போது அந்த தசைக்குள்ளான கிரகம் 8வது வீட்டில் இருக்கும். அப்படி இருக்கும்போது அது அந்த சமயத்தில் அவங்களுக்குள்ள ஒரு அன்வான்ட் இஷ்யூ. சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் 20 இயர்ஸாக நல்லா இருந்தோம், இப்போ தான் எங்களுக்குள்ள சண்டைகள் வருது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, கல்யாணம் ஆன நாள்லேருந்து எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. ஒரு சிலருக்கு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ தான் எங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. இது எல்லாமே அந்த 8th ஹவுஸோடைய இண்டிகேஷன்ஸ் தான். அதே மாதிரி நீங்கள் வந்து பிறக்கும் போது மட்டும்தான் மாங்கல்ய தோஷம் வரும்னு கிடையாது. இப்போ தோஷமே இல்லை, நீங்கள் பர்த்லேயே வந்து ரொம்ப சுத்த ஜாதகமாக பிறந்தாலும் கூட இந்த மாங்கல்ய தோஷம் வரும். அது எப்படி வரும்னு நம்ம பார்த்தோம்னா, உலா வர கிரகங்கள் இப்போ தினம் தினம் இந்த கோள்கள்லாம் நகர்ந்துட்டே இருக்கும். இந்த ஜாதக கட்டத்தில் வந்து இந்த கோள்களுடைய மூவ்மெண்ட்ஸ் வந்து எங்கேயாவது 8th ஹவுஸில் நெகட்டிவாக போய் இருந்ததுன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அது குருவாக இருந்தாலும் சரி, இல்லை சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த மாதிரி வரும்போது அதுவும் கூட அந்த தோஷத்தை ஏற்படுத்தும். பட் அது ஒரு ஷார்ட் டேர்ம் தோஷமாக தான் நம்ம எடுத்துக்க முடியும், ஒரு லாங் டேர்மாக கிடையாது. அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தில் தோஷங்களே இல்லாமல் இருந்தால் மிக சிறப்பு குடும்ப வாழ்க்கைக்கு. சரி, அப்படி தோஷம் இருந்தால் இதுக்கு ரெமெடி தான் என்ன, இது எப்படி நிவர்த்தி செய்யறது? இது நிவர்த்திக்கு வந்து முதல்ல உங்களுடைய நட்சத்திரம் என்ன, ஜென்ம நட்சத்திரம், உங்களோட லக்னம் என்ன, உங்கள் தசை என்ன, உங்களுடைய 8வது வீட்டில் உங்கள் மாங்கல்ய ஸ்தானத்தை எந்த கிரகம் தோஷம் அடைஞ்சிருக்கு, அது எவ்வளோ சதவீதம் ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, எப்படி நிவர்த்தி பண்ணலாம், எந்த ஆலயம் வந்து அதுக்கு நிவர்த்தி ஸ்தலமாக இருக்குது, இதெல்லாம் பார்த்து அதுக்கு ஒரு முறையாக நீங்கள் பரிகாரம் செஞ்சால் இந்த தோஷம் நிவர்த்தி அடையும், குறையும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தகவல் தெரிவிச்சுக்கிறேன். இதை பற்றின மேலும் டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுங்க. HEADLINES TV சார்பாக இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். HEADLINES TV ஆப் டவுன்லோட் பண்ணிங்க. ஸோ எவ்ரிடே உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். HEADLINES TV சார்பாக ஷானா, thank you.